டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தமிழ்நாடு அரசின் சார்பிலே மிகச்சிறப்பான வகையிலே கொண்டாடக்கூடிய நிகழ்வாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பு முக்கிய வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு தலைமையேற்று அனைவரையும் தொடக்கத்தில் அன்போடு வரவேற்றிருக்கக்கூடிய கலை பண்பாடு மற்றும் சுற்றுலா அறநிலையங்கள் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் மதிப்பிற்குரிய மருத்துவர் திரு மணிவாசன் ஐ ஏ எஸ் அவர்களே, எனக்கு முன்னாலே மிகச் சிறப்பான வகையிலே விழா பேருரையினை நிகழ்த்தி பேசுவது கங்கை கொண்ட சோழபுரமாக இருந்தாலும் அங்கேயும் மறக்காமல் காங்கேயம் தொகுதிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய அந்த பாங்கினை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் சகோதரர் தமிழ் வளர்ச்சி துறையினுடைய அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் மு பெ சாமிநாதன் அவர்களே, சிறப்பான வகையிலே உரையாற்றி சுற்றுலா துறையினுடைய சார்பிலே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய பல திட்டங்களையும் எடுத்துச் சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துறையின் அமைச்சர் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, மண்ணின் மைந்தர், இந்த பகுதியினுடைய சிறப்புகளுக்காக நாளெல்லாம் உழைக்கக்கூடிய நல்லவர், என்னுடைய பாசத்திற்கினிய அருமை தம்பி மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறையினுடைய அமைச்சர் என்னரும் தம்பி சாசி சிவசங்கர் அவர்களே, மிகச் சிறப்பான ஒரு உரையினை சோழ பெருவேந்தர்களுடைய சிறப்புகளை எல்லாம் எடுத்து எம்பி அதை இன்றைய அரசியல் சூழ்நிலைகளுக்கும் எடுத்துக்காட்டி நல்லதொரு வகையிலே நாட்டு மக்களுக்கு தெளிவினை ஊட்டியிருக்கக்கூடிய சிதம்பரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய நிறுவனர் தலைவர், தமிழ்நாட்டு மக்கள் மாத்திரமல்ல உலகத் தமிழர் அனைவராலும் எழுச்சி தமிழர் என்று அன்போடு அழைக்கக்கூடிய என்னுடைய அருமைக்குரிய அன்பன் தொல் திருமா அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய அறநிலையங்கள் துறையினுடைய ஆணையர் அவர்களே, அருங்காட்சியகங்கள் துறையின் ஆணையர் அவர்களே, சுற்றுலாத்துறையின் ஆணையர் அவர்களே, இறுதியாக நன்றி உரை நவில இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மதிப்பிற்குரிய ரத்னசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயங்கொண்டம் தம்பி கண்ணன் அவர்களே, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் மல்லிகா அவர்களே, மதிப்பிற்குரிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களே, திட்ட இயக்குநர் சிவராமன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை அண்ணன் சுபாஷ் சந்திரசேகரன் அவர்கள், அன்பிற்குரிய அண்ணன் இல பத்மநாபன் அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மணிமாறன் அவர்கள், நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அவர்கள் உள்ளிட்டிருக்கக்கூடிய கழக முன்னோடிகளே, திரளாக குழுமியிருக்கக்கூடிய பெருமக்களே, நண்பர்களே, அரசின் அலுவலர்களே, கங்கை கொண்ட சோழபுரம் என்ற மாபெரும் தலைநகரத்தில் வசிக்கக்கூடிய பெருமை பெற்றிருக்கக்கூடிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த இருகரம் குப்பிய வணக்கத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நேரம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் சுருக்கமாக என் உரையை நிறைவு செய்து விடைபெற விரும்புகிறேன். உரையின் தொடக்கத்தில் ஆடி திருவாதிரையில் ஜெகத்துதித்தவனாக பிறந்திருக்கக்கூடிய மாமன்னன் ராஜேந்திரனுக்கு அவன் புகழை போற்றக்கூடிய வகையில் அவன் பிறந்த நாளுக்கு எப்படி தன் தந்தை ராஜராஜன் பிறந்த ஐப்பசி சதயம் சதய திருநாளாக என் ஐயன் பிறந்த நாள் சதய திருநாளாக நான் நடத்துகிறேன் என்று ராஜேந்திரன் கல்வெட்டிலே தன்னுடைய தந்தை ராஜராஜன் பிறந்த ஐப்பசி சதயத்தை அவன் இருந்து அந்த நாளை நடத்தினேன் என்று கல்வெட்டுக்களிலே என் ஐயன் என்று அவன் குறிப்பிட்டானோ, அதைப் போல அவன் மைந்தன் ராஜேந்திரன் பிறந்த அந்த ஆடி திருவாதிரை திருநாளை அரசினுடைய விழாவாக நான் இருந்து நடத்துகிறேன் என்று அதை அறிவித்து நடத்தக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு பொன்னேரி என்று அழைக்கக்கூடிய அந்த சோழகங்கம் ஏரியை வெட்டு வைத்து அந்த ஏரிக்கு சிறப்பு செய்யக்கூடிய வகையிலே தான் வென்ற கங்கை நதிப்புறத்திலிருந்து கங்கை நீரை கொண்டு வந்து கங்கை நீரை அதில் வார்த்து அதில் சோழகங்கம் என்கின்ற பெயரை உருவாக்கினானோ, கங்கை நீரை எப்படி ராஜேந்திரன் அந்த ஏரியிலே வார்த்தானோ அதை போல இன்றைக்கு அந்த ஏரியினுடைய புனரமைப்புக்காக, அந்த ஏரியினுடைய மேம்பாட்டிற்காக, சுற்றுலா மேம்பாட்டுக்காக, விவசாய பெருங்குடி மக்களினுடைய நலனுக்காக ஏறத்தாழ பதினேழு கோடியே இருபத்தி பத்தொன்பது கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இன்றைக்கு அதற்காக நிதியினை ஒதுக்கி அறிவித்திற்கு விவசாய பெருங்குடி மக்கள், கங்கை கொண்ட சோழபுரத்து மக்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராம மக்கள், குருவாலப்பர் கோயிலாக இருந்தாலும், ஆயுத களமாக இருந்தாலும், உட்கடையாக இருந்தாலும், பிச்சானூராக இருந்தாலும், கங்கை கொண்ட சோழபுரமாக இருந்தாலும், இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய இத்தனை கிராமங்களுக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய ஏறத்தாழ ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பால்வார்த்த பெருமையை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆருயிரண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் என் மனமார்ந்த நன்றியினை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கங்கை கொண்ட சோழபுரம் மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு நகரம்.
நான் தொடக்கத்தில் ஒன்றை சொல்வேன். கங்கை கொண்ட சோழபுரம் என்பது வெறும் பெயர் சொல் அல்ல, அது ஒரு வினை செயலினுடைய முடிவு. அந்த வினை என்பது அவன் தேர்ந்தெடுத்து வென்றிருக்கக்கூடிய நாடுகளிலே அவன் பெற்றிருக்கிறானே வெற்றி, அந்த வெற்றி முரசம் கொட்டி இந்த ஊருக்கு திரும்பி வந்தானே, அந்த வினையினுடைய திட்பமும் அந்த வினையினுடைய முடிவும் தான் கங்கை கொண்ட சோழபுரம். எத்தனையோ தலைநகரங்கள் எத்தனையோ நாடுகளுக்கு அமையக்கூடிய வாய்ப்பினை பெற்றிருக்கலாம். ஆனால் கங்கை கொண்ட சோழபுரம் ஒன்றுதான் தலைநகரங்களிலே ஒரு வெற்றி தலைநகரம் என்கின்ற அந்த பெருமையை பெற்ற ஒரு ஊர் வரலாற்றிலே கங்கை கொண்ட சோழபுரம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தம்பி சிவசங்கர் சொல்லுகிற போது சொன்னார், தந்தையே மிஞ்சிய தனையனாகத்தான் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தஞ்சை பெருவுடையார் கோயிலை விட உயரம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலை அவன் உருவாக்கினான் என்று மிக அழகாக அதை சொன்னான். அந்த கோயிலை அவன் உருவாக்கிய போது அவன் தந்த தந்தையை விஞ்சிய தனையனாக போக வேணாமா என்பதை முடிவு செய்து தந்தையை மிஞ்சிய தனையனாகத்தான் இருந்துவிடக்கூடாது என்ற முடிவை ராஜேந்திர சோழன் எடுத்தாலும் தஞ்சையை மிஞ்சிய தலைநகராக கங்கை கொண்ட சோழபுரம் வர வேண்டும் என்பதிலே அவன் உறுதியாக இருந்தான். எனவே தஞ்சை பெரிய கோயிலை விட அவன் கட்டிய கோயிலுடைய கோபுரம் சிறிதாக இருக்கலாம். ஆனால் தலைநகர் தஞ்சையை விட கங்கை கொண்ட சோழபுரம் என்கின்ற இந்த ஊரை தலைநகராக அவன் உயர்த்துவதற்கு அவன் எடுத்த முயற்சிகள், நான் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வடக்கே கங்கை நதியிலிருந்து தெற்கே ஈழம் வரை, மேற்கே இன்றைக்கு கொடுங்கலூர் முசிறிப்பட்டணம் என்று அழைக்கக்கூடிய மகோதையிலே இருந்து கிழக்கே கெடார் என்று இன்றைக்கு மலேசியாவிலே அழைக்கக்கூடிய கடாரம் வரை இவ்வளவு பெரிய பூபாகத்தை ஒரு புள்ளியிலிருந்து ஒரு தலைநகரத்திலிருந்து ஆட்சி செய்த பெருமை ராஜேந்திரனுக்கும் அவனுக்கு பின்னாலே வந்த ராஜாதி ராஜனுக்கும் அவனுக்கு பின்னாலே வந்த குலோத்துங்கனுக்கும் தொடர்ச்சியாக இருந்தது என்று சொன்னால், அவனுடைய படைத்தளபதிகள் இத்தனை தேசத்துக்கும் போய் நழியிரு முண்டீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று கரிகாற் பெருவளத்தானே புறநானூறு சொல்லுகிறதே, அந்த வார்த்தைகளுக்கு ஒரு சிறிதும் தப்பாமல், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருமண்ணி வளர என்று துவங்கக்கூடிய தன் திருமண்ணி வளரக்கூடிய அந்த மெய்கீர்த்தியிலே அவன் மிக அழகாக சொல்லுவான். நித்தில நெடுங்கடல் உத்தர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து எரிவுணல் கங்கையும் அலைகடல் முழுதும் பலகலம் செலுத்தி என்று அவன் கங்கையை கொண்டிருக்கக்கூடிய அந்த வெற்றியை மாத்திரமல்ல, அதே இதை சொல்லுவான். தொடுகடல் காவல் கடுமுரர் கடாரமும் மாப்பெரும் தண்டார் கொண்ட கோப்பெருகை ஸ்ரீ வன்மரான உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர் என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான வெற்றியை அத்தனை திசைகளிலும் அனுப்பி வெற்றியை பெற்றான் என்று சொன்னால் அதனுடைய மையப்புள்ளி எங்கே அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது கங்கை கொண்ட சோழபுரம் என்கின்ற இந்த மகத்தான மண்ணிலே இருக்கிறது. அந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை, இங்கே பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நீங்களெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள் என்பது மாபெரும் சிறப்பு. இந்த ஊருக்கு நான் பலமுறை வந்திருக்கிறேன். எண்பதுகளின் துவக்கத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய காலத்திலிருந்து தொல்லியல் துறையினுடைய அமைச்சராக பணியாற்றக்கூடிய அந்த வாய்ப்பை தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணன் தளபதி அவர்களும் எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எண்ணற்ற முறை நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். கோபுரத்தினுடைய அளவை சிறிதாக குறைத்தவன் கட்டியிருக்கலாம். ஆனால் கோபுரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பெருவுடையாருடைய திருவுருவம் மிக அழகாக அண்ணன் திருமா அவர்கள் எடுத்துச் சொன்னார். ஆத்திகர்களுடைய பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால் நடராஜ பெருமானுடைய திருவுருவத்திற்கு அருகே இருக்கக்கூடிய சிதம்பரத்துக்கு நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் அங்கே பெருமானை நீங்கள் பல வடிவங்களிலே அவருடைய உருவ வடிவமான தில்லை ஆடவல்லானை அவர் நாட்டியம் ஆடக்கூடிய ஆடவல்லானாக நீங்கள் பார்க்கலாம். அல்லது அவர்கள் சிதம்பர ரகசியம் என்று பிரித்து காட்கிற போது அது உருவமும் அல்லாமல் அருவமும் இல்லாமல் சித் அம்பரம், உருவ இல்லாத பெரு வெளியே சிதம்பர ரகசியம் என்று சொல்லக்கூடிய திரையை வெளிக்கி அவர்கள் அந்த உருவ உருவத்திற்கு விளக்கங்கள் சொல்லலாம். ஆனால் ஆவுடையாரோடு அமைந்திருக்கக்கூடிய அந்த லிங்க உருவம் அதுவே அந்த உருவ அருவத்திற்கான விளக்கம் என்பதை மிக அழகாக அண்ணன் திருமா அவர்கள் இங்கே உங்களிடத்தில் எடுத்துச் சொன்னார். நான் பெருமையோடு சொல்வேன், இங்கே அமைந்திருக்கக்கூடிய அந்த பெருவுடையாரின் திருவுருவம் தஞ்சை பெருவுடையார் கோயிலே இருக்கக்கூடிய பெருவுடையார் அந்த உருவத்தை விட கோபுரத்தை வேண்டுமானால் ராஜேந்திர சோழன் சிறிதாக அமைத்திருக்கலாமே ஒழிய உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் திருமேனியை அதைவிட பெரிதாக வைத்திருக்கக்கூடிய அந்த சிறப்பை கங்கை கொண்ட சோழபுரம் பெற்றிருக்கு. நான் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவ்வளவு ஒரு அருமையான கோயிலை உருவாக்கினான். வானத்திலே நீங்கள் விமானத்திலே சென்றால் கூட அங்கிருந்து பார்க்கக்கூடிய முடியும். நான் அந்த புகைப்படத்தை பகிர்கிற போது எழுதினேன், வானத்திலிருந்து பார்த்தாலும் மறைக்க முடியாத வரலாறு என்று நான் கங்கை கொண்ட சோழபுரம் அந்த புகைப்படத்தை பகிர ஒரு போது எழுதினேன். அத்தகைய வரலாற்றை படைத்த அந்த மாமன்னன் ஒரு அற்புதமான காரியத்தை செய்தான். இவ்வளவு பெரிய கோயிலை எழுப்பினேன், பெருவுடையாருக்கு இதை செய்தேன், என் தந்தையை வழியொற்றி இதை அமைத்தேன், இதுவும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் நிலைத்து நிற்கக்கூடிய இந்த கோயில் இங்கே அமைக்கிறேன் என்ற அந்த பெருமையை இந்த கோயிலில் இருக்கக்கூடிய எந்த கல்வெட்டிலும் தான் இந்த கோயிலை உருவாக்கினேன் என்று அந்த கல்வெட்டை பதிக்காமல் சென்றுவிட்டு அந்த வரலாறை எனக்கு பின்னாலே ஆயிரம் வருடத்திற்கு பெறக்கூடிய வரக்கூடிய சந்ததிகள் சொல்லட்டும் என்று சொல்லிவிட்டு சென்ற ஒரே மாமன்னன் ராஜேந்திர சோழன் என்பதை நான் சொல்லுவேன். இங்கே கோயிலுக்குள்ளே போய் நீங்கள் கல்வெட்டை படித்தால் அவனுடைய திருமகன்களில் ஒருவனாக இருந்து கல்யாணபுரத்திலும் கொல்லாபுரத்திலும் போர்க்களத்திலேயே ஒரு மாமன்னன் முடிசூட்டிக் கொண்டான் என்ற புகழை பெற்றானே ராஜேந்திர சோழனுடைய மகன் வீரராஜேந்திரன், அவனுடைய கல்வெட்டுத்தான் இங்கே முதல் கல்வெட்டாக இருக்க முடியும். ஆக அத்தனை பெருமைகளை உருவாக்கிய அந்த ராஜேந்திர சோழனுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த காலங்களிலே பார்ப்பீர் என்று சொன்னால் இந்த கோயிலை உருவாக்கி ஆயிரமாவது ஆண்டு விழாவை நடத்துங்கள் என்று கேட்டோம். தஞ்சையிலே பெருவுடையார் கோயிலுக்கு தலைவர் கலைஞர் எப்படி ஆயிரமாவது விழா கொண்டாடினாரோ, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஆயிரமாவது விழா கொண்டாட வேண்டும் என்று வரும்போது அன்றைக்கு இருந்தவர்கள் அதை நடத்துவதற்கு முன்வரவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே நம்முடைய தலைவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் இந்த ஆடி திருவாதிரை அவன் பிறந்த நாள் தான் நாம் கொண்டாட வேண்டிய திருநாள் என்று அதை அரசு விழாவாக அறிவித்த பெருமை நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சார். அதை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். வரலாற்றிலே பல திரிபுகள் இருக்கிறது. தமிழனுடைய தொன்மையை, தமிழனுடைய வரலாற்றை அழிப்பதற்காக, மழைப்பதற்காக இன்றைக்கு ஆயிரம் பேர் இன்றைக்கு கிளம்பி வருகிறார்கள். கீழடியுடைய தொன்மையை மறைத்து விட்டால் தமிழருடைய தொன்மையை அடக்கிவிடலாம் என்று கருதக்கூடியவர்களுக்கு மத்தியில் தான் வரலாற்று திரிபுகள் பல காலங்களாக இருந்து வந்திருக்கிறது. ராஜேந்திரனுடைய பிறந்த நாளும் அது விதிவிலக்கல்ல. நீண்ட நெடுங்காலமாக ராஜேந்திரன் பிறந்தது மார்கழி திருவாதிரை என்றுதான் சொன்னார்கள். குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் நீண்ட ஆய்வுகளுக்கு பிறகு திருவாரூர் கல்வெட்டை படித்துவிட்டு மிகச்சரியாக சொன்னார், ராஜேந்திரன் பிறந்தது மார்கழி திருவாதிரை அல்ல, அது ஆடி திருவாதிரை என்று. ஆடி திருவாதிரையின் பிறந்த நட்சத்திரத்தை வைத்து இந்த நாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற அந்த சரியான கால கணக்கீட்டை தமிழ்நாட்டு மக்கள், நம்முடைய ஆய்வாளர்கள் உருவாக்கி தந்தார். நம்முடைய கால கணக்கீடு, தமிழனுடைய நாகரிகம், தொன்மை, நாம் அடைந்திருக்கக்கூடிய நாகரிக மேம்பாடு இன்று நேற்றல்ல, அது இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு மேம்பாக வந்த நாகரிகம் தமிழனின் நாகரிகம். இன்றைக்கு சொன்னார்களே, எப்படி இதையெல்லாம் ஏற்றினார்கள், இந்த கோபுரத்தை எப்படி கட்டினார்கள், எங்கே இருந்து இந்த கல் வந்தது, இவ்வளவு பெரிய கோட்டை சுவர்களை எப்படி உருவாக்கினார்கள் என்று. இதற்கெல்லாம் முன்பாக ஏறத்தாழ இன்றைக்கு ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பாக இங்கே இரும்பு கிராதிகளாக வைத்திருக்கிறீர்களே, எத்தனை இரும்பு நின்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐயாயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்பாகவே அந்த இரும்பின் பயன்பாட்டை கண்டறிந்த ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம் என்பதை நாம் நெஞ்சுயர்த்தி சொல்ல முடியும். எனவே தமிழனுடைய வரலாற்று பெருமைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இங்கே அகழாய்வுகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நடத்துவதற்கு உத்தரவிட்டார்கள். என்பதிலே இருந்திருக்கக்கூடிய அந்த அகழ்வாய்வுகள் அண்ணன் திருமாவர்களோடும் தம்பி சிவசங்கர் அவர்களோடும் இரண்டாயிரத்தி ஆறு ஏழாம் ஆண்டுகளிலே நான் அமைச்சராக இருக்கிற போது அவர்களோடு இணைந்து வந்து இந்த களங்களை நான் பார்வையிட்டிருக்கிறேன். அகழ்வாய்வு பணிகளை பார்த்திருக்கிறோம். இப்போது மீண்டும் அகழ்வாய்வு பணிகள். இந்த அகழ்வாய்வு பணிகளுக்காக மாத்திரம் கழக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய். அருமையான பொருட்கள், தந்தத்திலான பொருட்கள், தங்கத்திலான பொருட்கள், சீன நாட்டோடு இருந்த வணிகத்தை சொல்லக்கூடிய சலடையின் மட்பாண்ட ஓடுகள், அதே போல இங்கே இருக்கக்கூடிய செங்கல் கட்டுமானங்கள். உட்கடை கிராமத்திலே போய் பார்ப்பேன் என்று சொன்னால் ஒரு நீண்ட நெடிய கல் தூண், கிரந்தத்திலே சக்திரிய என்று எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த தூண், இவையெல்லாம் இன்றைக்கு காட்சிப்படுத்துவதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக அருமையான ஒரு அருங்காட்சியகத்தை இங்கே ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிலே அமைப்பதற்காக அவர் உத்தரவிட்டு அந்த பணிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது வருகிற போது எப்படி கங்கை கொண்ட சோழபுரம் இன்றைக்கு பெருமை பெறுகிறதோ, இந்தியாவின் மிகச்சிறந்த இடத்திற்கு இன்றைக்கு உலகம் முழுசும் கீழடி பெருமையை பெறுகிறதோ, அதை போல கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் மிகப்பெரிய பெருமையை, ராஜேந்திர சோழனுடைய பெருமையை அது பறைசாற்றக்கூடிய வகையில் இருக்கு. அதை போலத்தான் நம்முடைய சோழபுரம் சோழ கங்கம் ஏரிக்கு அற்புதமான அறிவிப்புகளை தந்திருக்கிறார். விவசாயிகளுடைய முன்னேற்றத்திற்கு தான் மருத்துவமனையில் இருந்தாலும் நான் எங்கே இருந்தாலும் என்னுடைய எண்ணம் தமிழ்நாட்டு மக்களுக்காக, விவசாய பெருங்குடி மக்களுக்காக என் எண்ணம் சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே அந்த ஏரியினுடைய மேம்பாட்டிற்காக பது ஏறத்தாழ பன்னிரண்டு கோடி ரூபாய். அதில் அங்கே இருக்கக்கூடிய மதகுகள் புனரமைப்பு, உபரி நீர் வடிகால்கள் புனரமைப்பு, வரத்து கால்வாய்கள் புனரமைப்பு என்று இவ்வளவு கோடி ரூபாய். எழுநூறு ஏக்கர் அந்த ஏரியினுடைய பரப்பு, பாசன பரப்பு ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு. இத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு புனரமைப்பு திட்டத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு நாம் என்றென்றைக்கும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த அளவில் மிகச் சிறப்பான வகையில் சோழர்களுடைய மாட்சியை, அது சோழர்களுக்காக அமையக்கூடிய அருங்காட்சியகம் தஞ்சையிலே வருவதாக இருந்தாலும், கங்கை கொண்ட சோழபுரமாக இருந்தாலும், அல்லது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நடைபெறக்கூடிய அகழ் ஆய்வுகளாக இருந்தாலும், தமிழருடைய நாகரிகத்தை பெருமையை தூக்கி பிடிக்கக்கூடிய வகையில் மாமன்னன் ராஜேந்திரன் அவன் கொண்டு வந்திருக்கக்கூடிய வெற்றி திருமேனிகள் எப்படி இன்றைக்கு இந்த பகுதியிலே திரைலோக்கியாக இருந்தாலும், அல்லது செங்கப்படையாக இருந்தாலும், அல்லது பக்கத்திலே இருக்கக்கூடிய மேல கடம்பூராக இருந்தாலும், குடந்தை கோயிலாக கீழ்கோட்டம் என்று அழைக்கக்கூடிய நாகேஸ்வர சுவாமி கோயிலாக இருந்தாலும், அவன் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய கலைப்பொருள்கள் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இருப்பதைப் போல அவன் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இந்த வெற்றியினுடைய பெருமையும் தமிழ்நாட்டின் எல்லா இடங்களிலும் மட்டுமல்ல உலகமெங்கும் பரவி ராஜேந்திரனுடைய மாட்சியும் பெருமையும் நமக்கெல்லாம் பாடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மாமன்னனை நாங்கள் மனதார வாயார வாழ்த்தி வாழ்க மாமன்னன் ராஜேந்திரன் புகழ், வளர்க அவர் புகழ்கள், வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.